ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம தான் காட்டுறாங்க. இப்போ மாயா வீட்டுக்குள்ளே வரவும் உடனே ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. நீ இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டே போ அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டுட்டு மணி சொல்கிறாங்க, அவள் எதுக்காக வீட்டை விட்டு போகணும், அவள் இந்த வீட்டு மருமக அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா சொல்கிறாங்க, அவள் இந்த வீட்டு மருமகளா, எனக்கு மருமகளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னன்னா இந்த வீட்டுக்கு மருமகன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போய், இவளால தான் எல்லா பிரச்சனையும் அப்படிங்கவும் அப்போ ரகுராமும் சொல்கிறாங்க, இவ என்னைக்கு வந்தாலும் இவளால தான் எல்லா பிரச்சனையும், சொல்ல போனாக்கி இவளை வந்து பத்மாவோட மருமகன்னு சொல்லிட்டும் சீனுவோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு தான் இவளை நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே அனுமதி கொடுத்தேன். ஆனால் இன்னுமேலும் இவ வந்து வீட்டில் இருக்கக்கூடாது, இவ அந்த வீட்டை விட்டே போய் ஆகணும் அப்படிங்கவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, நான் எதுக்காக வீட்டை விட்டு போகணும், சொல்ல போனாக்கி நான் அந்த வீட்டுக்கு மருமக, அது மட்டும் இல்லாமல் இது வந்து என்னுடைய வீடு அப்படிங்கிறாங்க. என்னது இது உன்னுடைய வீடா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கேட்கும்போது, ஆமா இது எங்க அப்பா வீடு அப்படிங்கிறாங்க. என்னது உங்க அப்பா வீடுன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறியா, எங்க இருந்து வந்தாரு உங்க அப்பா அப்படின்னு ரகுராம் கேட்கவும், ஆமா நீங்க தானே என்னுடைய அப்பா, என்ன நீங்க தானே தத்து எடுத்தீங்க அப்படிங்கும்போது, அது நான் செய்த மிகப்பெரிய தப்பு, நான் வந்து தப்பா நோனை வந்து நினைச்சு நான் தத்து எடுத்துட்டேன், அது எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அதுவும் என் பொண்ணு தனா மட்டும்தான், நீ ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே தனா அங்கிருந்து வராங்க. அப்பா என்னப்பா சொல்றீங்க, மாயா வீட்டை விட்டு போக சொல்றீங்களா, போகக்கூடாது அப்படிங்கும்போது உடனே வந்து தனா உண்மையை சொல்றதுக்காக வரும்போது மாயா வந்து தடுக்கிறாங்க. உடனே வந்து தனாவும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ வந்து அவங்க ரகுராம்கிட்ட சொல்றாங்க, அப்பா மாயா இப்போ போகக்கூடாதுப்பா, சொல்ல போனாக்கி அம்மா வந்து மாயாவை அவங்க தான் இங்கே இருக்க சொல்லியிருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் மாயாவை வீட்டை விட்டு போக சொன்னீங்கன்னா அம்மாவால் தாங்கிக்க முடியாது. அம்மா ஏற்கனவே தான் தங்கச்சி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ தங்கச்சி பொண்ணு நம்ம கூட இருக்கான்னு சொல்லிட்டு தான் அவங்க சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆசையிலையும் நீங்கள் கெடுத்துறாதீங்கப்பா, தயவு செய்து நீங்கள் எனக்காக மாயா அவங்க இருக்க விடுங்கப்பா அப்படின்னு தனா கெஞ்சவும் உடனே ரகுராம் தன்னுடைய மனசை மாத்திட்டு உனக்காக தாம்மா நான் இதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு பத்மாவும் பார்வதியும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து தனாவுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. தனா ஒன்னாலதான் பெரியப்பா நான் அங்க இருக்கிறதுக்கு சம்மதிச்சாரு, சொல்லப்போனா நான் உனக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப தனா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இல்ல அப்பா உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, உன்னாலதான் இந்த வீட்லயும் குடும்பத்திலயும் பிரச்சனை நினைச்சிட்டு இருக்காரு, உண்மையை சொல்லப்போனா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னால தானே இவ்வளவு பிரச்சனையும் என்னை காப்பாத்துறதுக்காக தானே எல்லாத்துக்கிட்டையும் நீ கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்கிற, கூடிய சீக்கிரமே நான் வந்து அப்பா கிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கும்போது இப்போதைக்கு நம்ம வந்து பெரியப்பா கிட்ட சொல்ல வேண்டாம், அதுக்குள்ள நேரம் வரும், அப்ப நம்ம சொன்னா போறோம், அது வரைக்கும் நீ சொல்லக்கூடாது, முக்கியமான விஷயம் எப்படியாவது வந்து பெரியம்மாவை வந்து எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து காலிங் பெல் அடிக்கவும் உடனே யாருன்னு சொல்லிக்கிட்டு பயத்தோட கார்த்தி வந்து ஜன்னல்ல இருந்து பாக்குறாங்க. புவனேஸ்வரியும் அவங்க பசுபதியும் நிக்கிறாங்க. உடனே கதவை திறக்கிறாங்க. என்னப்பா எவ்வளோ நேரம் தான்ப்பா நீங்கள் வர்றதுக்கு, எனக்கு எவ்வளோ பசியாக இருக்குது தெரியுமா அப்படிங்கும்போது உனக்காக தானே டிஃபன் வாங்கிட்டு வந்தால் சாப்பிடு அப்படிங்கவும் உடனே கார்த்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ திரும்ப வந்து பார்த்தோம்னா கதவை தட்டுற சத்தம் கேட்குது. யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பசுபதி ஜன்னல்ல இருந்து பார்க்கும்போது குரு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ அந்த குரு தான் வந்திருக்காரு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரி சொல்றாங்க, கார்த்தி நீ உடனே ரூமுக்குள்ளே போ அப்படிங்கவும் கார்த்தி ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ பசுபதி வந்து கதவு திறக்கவும் குருவும் வராங்க. என்ன சார் இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அந்த ஜானகிக்கு எப்படியாவது நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கவும், அதெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்ய முடியாது, அதுக்காக தான் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம், உங்ககிட்டயும் விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது, என்ன சார் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், எதுக்காக நீங்கள் கார்த்தி அவசர அவசரமாக இந்த மாதிரிக்கு பண்ணுனீங்க அப்படிங்கும்போது, என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவனே ஏற்கனவே வந்து அவனை குளிக்கல வச்சுட்டாங்க, அவன் எத்தனை நாள் ஆகி போச்சுது, அதனால தான் நாங்கள் அந்த மாதிரிக்கு பண்ணிட்டோம், என் பையனை இழந்து நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், நீங்கள் போய் என்னை போட்டு இந்த கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே குரு வந்து அங்கே பார்க்குறாங்க. டிஃபன் சாப்பிட்டு பாதியிலே இருக்குது. உடனே வந்து புவனேஸ்வரி, ஐயோ கார்த்தி டிஃபன் சாப்பிட்டுட்டு பாதியிலே வச்சுட்டு போயிட்டான்னு இப்போ நம்ம சந்தேகப்படுவார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி உடனே சொல்கிறாங்க, நான் தான் சார் சாப்பிட்டுட்டு இருந்தேன், எங்கள் வீட்டில் சமையல்காரங்க வந்து லீவ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால தான் கடையில இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா, அப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாதியில் நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது, பரவாயில்ல சார் அப்படிங்கிறாங்க. உடனே சரி குருவும் வந்து சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பும் போது பார்த்தோம்னா கார்த்தி ரூமுக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு விக்கல் எடுத்துடுது. உடனே விக்கல் எடுக்கிற சவுண்டு கேட்கவும் குரு வந்து திரும்பி பார்க்குறாங்க. பசுபதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்களுக்கு விக்கல் எடுத்த மாதிரிக்கு அவங்க நடிச்சிடவும், ஆனால் அந்த தண்ணியை குடினா அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி எடுத்து கொடுக்குறாங்க. உடனே வந்து குரு, நீங்க தான் விக்கல் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சார் எனக்கு தான் அப்படி வந்துச்சு அப்படிங்கவும் உடனே குருவும் அதை நம்பிட்டு அங்கிருந்து போயிருந்தாங்க. போனதுக்கு அப்புறமா கார்த்தி ஓடி வராங்க. ஐயையோ என்னால முடியலப்பா அப்படின்னு சொல்லவும், டேய் அந்த ஜானகி உள்ள போற வரைக்கும் நம்ம வந்து இப்படிதான் நடிச்சு ஆகணும், வேற வழியில் அப்படிங்கும்போது, நானும் எத்தனை நாள் தான் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் எப்பதான் வெளியே வர்றதுக்கு அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, இங்க பாரு நம்ம விஷயம் எல்லாமே முடியிற வரைக்கும் நீ இப்படிதான் அனுபவிச்சு ஆகணும், நீ பேசாம இருக்க மாட்டே அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து எதையோ யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அங்க மாயா வராங்க. என்ன கதிர் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல ஒண்ணு இல்ல மாயா அப்படிங்கிறாங்க. உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ தனா வந்து நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. தனா வந்து உன்னதான் இப்ப வந்து நினைக்க ஆரம்பிச்சிருக்கிறா, சொல்ல போனாக்கா உன்னை புரிஞ்சுக்கிட்டா, அதனால நீ அவகிட்ட போய் பேசு, அவகிட்ட பேசினேன்னா உன் மனசு முழுசாவே மாறிடணும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுக்காகத்தானே நானும் பெரியமா இவ்வளவு கஷ்டப்படுறோம், போ தனா அங்க ரூம்ல தான் இருக்கிறா, உன்னதான் நினைச்சுக்கிட்டு இருப்பா, நீ போய் அவட்ட போய் பேசு அப்படிங்கவும் கதிரும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஜானகியை தான் காட்டுறாங்க. அப்ப லாயர் வந்து சொல்றாங்க, உங்களை நாளைக்கு ஜாமீன்ல எடுத்துறோம் அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு ஜாமீன் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் தப்பு செய்தவ, அதனால நான் வந்து உள்ள போறது தான் நியாயம், அதனால எனக்கு ஜாமீன் வேண்டாம், நான் அந்த தப்பை ஒத்துக்கிட்டு நான் உள்ளதான் போக போறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு லாயர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படிதான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து கண்டிப்பா மாயாட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க, அவங்க ஒத்துக்க